உலகத்தை 150 முறை தகர்க்கும் அளவிற்கு எங்களிடம் அணு ஆயுதங்கள் உள்ளன. இது ஒரு ஹாலிவுட் படத்தின் வசனம் அல்ல. அணு ஆயுத வல்லரசின் அதிபர் ஒருவர் பொதுவெளியில் சொன்ன பகிரங்க மிரட்டல். டொனால்ட் ட்ரம்ப் ஏன் இப்படி பேசினார்? சமீபத்தில் 33 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் அணு ஆயுத சோதனையை அமெரிக்கா நடத்த உத்தரவிட்டதின் பின்னணி என்ன? இந்தியா சீனாவிடம் உள்ள அணு ஆயுதங்களின் நிலவரம் என்ன? இந்த வீடியோவில் இந்த உலகளாவிய அணு ஆயுதப் போட்டியின் உண்மையான அச்சுறுத்தல் குறித்து ஆழமாக பார்க்கலாம். டொனால்ட் ட்ரம்ப் சமீபத்தில் ஒரு செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டிதான் இந்த சர்ச்சைக்கு ஆரம்பம். அமெரிக்கா சீனாவிடையே வரி யுத்தம் சமீபத்தில் முடிவுக்கு வந்த நிலையில் ட்ரம்ப் சீனாவிடமிருந்து அச்சுறுத்தல் இருப்பதாக பேசியுள்ளார். சீனாவுடன் போட்டியிருந்தாலும் அவர்களுடன் இணக்கமாக இருக்க விரும்புவதாக ஒருபுறம் சொன்னாலும், மறுபுறம் அவர் வெளியிட்ட அணு ஆயுதங்கள் பற்றிய புள்ளி விவரங்கள் தான் முக்கியமானவை. உலகின் அணு ஆயுத போட்டியில் அமெரிக்கா முதலிடத்திலும், ரஷ்யா இரண்டாம் இடத்திலும், சீனா மூன்றாம் இடத்திலும் மிக தொலைவில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஆனால் அடுத்து அவர் சொன்னதுதான் உலகையே அதிர வைத்தது. உலகத்தை 150 முறை தகர்க்கும் அளவிற்கு எங்களிடம் போதுமான அணு ஆயுதங்கள் உள்ளன என்று பகிரங்கமான பேசியது அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது வெறுமனே வார்த்தை ஜாலங்கள் அல்ல. அண்மையில் அமெரிக்கா 33 ஆண்டுகளுக்கு பிறகு அணு ஆயுத சோதனையை நடத்த உத்தரவிட்டதை நியாயப்படுத்தும் விதமாகவே ட்ரம்ப் இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளார். இது உலக நாடுகளுக்கிடையே மீண்டும் ஒரு பதட்டமான அணு ஆயுத போட்டிக்கு வித்திடுமா என்ற அச்சத்தை உருவாக்கியுள்ளது. சரி, ட்ரம்ப் பேசியது நிஜமா? புள்ளி விவரங்களின்படி அமெரிக்காவிடம் சுமார் 5044 அணு ஆயுதங்களும் ரஷ்யாவிடம் கிட்டத்தட்ட இதே எண்ணிக்கையிலும் உள்ளன. சீனாவிடம் சுமார் 550 அணு ஆயுதங்கள் இருப்பதாக புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. எண்ணிக்கையில் சீனா மூன்றாம் இடத்தில் இருந்தாலும் அடுத்த 5 ஆண்டுகளில் அவர்கள் அதிவேகத்தில் அணு ஆயுதங்களை உருவாக்கி வருவதாகவும் 2030க்குள் 1000 அணு ஆயுதங்களை இலக்காக வைத்துள்ளதாகவும் ட்ரம்ப் பேசியுள்ளார். இதுதான் அமெரிக்காவின் அச்சம். உலகத்தை 150 முறை தகர்க்கும் அளவுக்கான ஆயுதங்கள் ஒரு நாட்டிற்கு எதற்காக? இந்த எண்ணிக்கையின் தேவை என்ன? ஒரு அணுகுண்டே ஒரு பெரிய நகரத்தை அழிக்க போதுமான எனும் போது இந்த வார்த்தைகள் வெறும் ஆதிக்க போட்டி உணர்வை தூண்டுவதற்காக பேசப்படுகின்றனவா? அல்லது எதிரி நாடுகளின் அணு ஆயுத ஒழிப்பு குறித்த பேச்சுவார்த்தைகளில் தங்கள் பலத்தை நிரூபிக்க இந்த மிரட்டல் உத்தியை பயன்படுத்துகிறார்களா? இந்த மிரட்டலுக்கு பின்னால் இருக்கும் ஆழமான உண்மையை கவனிக்க வேண்டும். அணு ஆயுதங்கள் ஒழிப்பு பற்றி ரஷ்ய அதிபர் புதின் மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் இருவரிடமும் பேசியதாகவும் அது ஒரு மிகப்பெரிய விஷயம் என்றும் ட்ரம்ப் குறிப்பிடுகிறார். இதன் பொருள் என்னவென்றால், உலகில் அணு ஆயுதங்கள் ஒழிக்கப்பட வேண்டும் என்று எண்ணம் இருந்தாலும் யாரும் முதலில் கீழே வைக்க தயாராக இல்லை. சீனா மற்றும் ரஷ்யா இரண்டும் தங்கள் அணு ஆயுதங்களை சோதித்து வருவதால் அமெரிக்காவும் மீண்டும் சோதனைகளை நடத்துவதை நியாயப்படுத்துகிறார் ட்ரம்ப். இது ஒரு சுழற்சி. ஒரு நாடு சோதித்தால் மற்றொரு நாடும் சோதிக்கும். இது மீண்டும் பனிப்போர் காலத்து அச்சுறுத்தலை உலகெங்கும் ஏற்படுத்துகிறதா?
இதே புள்ளி விவரங்களின்படி இந்தியாவிடம் 180 அணு ஆயுதங்கள் உள்ளன. அணு ஆயுத போட்டியில் இந்தியா நேரடியாக இருந்தாலும் முதல் மூன்று நாடுகளுடன் ஒப்பிடும்போது எண்ணிக்கை குறைவாகவே உள்ளது. இப்படி ஒரு சூழலில் இந்த போட்டியில் சமப்படுத்துவது எப்படி என்பதே இன்று உலக நாடுகளின் மிகப்பெரிய கேள்வியாக உள்ளது. இந்த அணு ஆயுத போட்டி ஒருபுறம் இருந்தாலும் ட்ரம்ப் சீனாவுடன் இணக்கமாக போக விரும்புவதை பற்றி பேசியதும் இங்கு முக்கியமான பாயிண்ட். அதாவது போட்டியிட்டு துரத்துவதற்கு பதிலாக இணைந்து பணியாற்றுவதன் மூலம் அமெரிக்கா வலுவாகவும் சிறப்பாகவும் இருக்க முடியும் என்று நம்புகிறார். இதுவே ஒரு மறுபக்கம். அணு ஆயுதங்களால் மிரட்டிக்கொண்டே மறுபுறம் வர்த்தகம் மற்றும் ஒத்துழைப்பை தொடர்வதுதான் இந்த உலக அரசியலின் விசித்திரம். இந்த போட்டியிலிருந்து மீண்டு வருவதற்கு அணு ஆயுத ஒழிப்பு குறித்த பேச்சுகள் வெறும் பெயரளவில் இல்லாமல் உலக நாடுகள் அனைத்தும் உண்மையான உறுதிமொழியை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வல்லரசு நாடுகள் தங்களின் பலத்தை குறைத்துக் கொண்டு அச்சுறுத்தலை விட பொதுநலன் என்ற நோக்கத்துடன் உலகை அணுக வேண்டும். இல்லையென்றால் 33 ஆண்டுகள் கழித்து அமெரிக்கா மீண்டும் அணு ஆயுத சோதனைக்கு தயாராகுவது போல மேலும் பல நாடுகள் இந்த ஆபத்தான சுழற்சிக்குள் சிக்கிக்கொள்ளும் அபாயம் உள்ளது. இதை தவிர்க்க சர்வதேச அமைப்புகள் இன்னும் உறுதியான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். ஒருமுறை உலகம் அழிய போதுமான ஒரு குண்டு இருக்கும் போது 150 முறை தகர்க்கும் சக்தி எதற்கு? இந்த அதிகபட்ச அதிகாரம் யாருடைய கையில் இருக்கிறது என்பதுதான் நம்முடைய கவலை. வார்த்தை ஜாலங்கள் ஒருபுறம் இருந்தாலும் ஒரு சிறு தவறு அல்லது ஒரு சிறு கணக்கு பிழை இந்த உலகத்தின் எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கிவிடும். இந்த அணு ஆயுத போட்டி குறித்த உங்கள் கருத்து என்ன? இந்தியா இந்த போட்டியை எப்படி சமாளிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? கீழே கமெண்டில் உங்கள் சிந்தனைகளை பதிவிடுங்கள். இந்த தலைப்பின் முக்கியத்துவம் கருதி இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். அணு ஆயுத போட்டி யாருக்கும் வெற்றியை தரப்போவதில்லை.